Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சனுக்கு வாங்கிய சின்ன சின்ன பொருட்கள் தான். இந்த கிளாஸ் தான் ரொம்பவே நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. இது ரிலையன்ஸில் தான் வாங்கினது. அழகான 2 ஜார் ஜூஸ் குடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த டிஃபன் கேரியர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 4 அடுக்கு உள்ளது. நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகிறோன்னா இதில் நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடலாம். நிறைய பாக்ஸ் வச்சு கொண்டு போக வேண்டியது இருக்காது. இதுவும் நான் ஆஃபரில் தான் எடுத்தேன். 500 ரூவா இவ்வளோ பெரிய கேரியலே. ஒவ்வொன்றுலேயும் கூட்டு குழம்பும் நல்லா பெருசாகவே இருந்துச்சு. ட்ராவலுக்கு கார்லேயோ இல்லை நம்ம ஒரு பிக் ஷாப்பர்லேயோ வச்சு எடுத்துகிட்டு போகும்போது கூட்டு குழம்பும் தனித்தனியாக ஒவ்வொரு பாக்ஸாக அடைக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பாக்ஸ் தான். எல்லாம் நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கீழே எதுவுமே லீக் ஆகாது. கிச்சனுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு பொருள் இதுதான். கிச்சனுக்கு நம்ம பொருள் வாங்கும்போது நமக்கு என்ன தேவையோ அதை பார்த்து தான் வாங்கணும். இதுவும் ஃப்ரிட்ஜில் நம்ம டோர்லலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வாங்கினது தான். இது எல்லாத்தையுமே நான் எந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன்னு ஒரு நாளுக்கு வீடியோவில் காட்டுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இது. இதில் ஸ்பேஸ் சேவிங்காக டெய்லி நம்ம கிச்சனில் சமைக்கும் போது இந்த ஒரு பாக்ஸை மட்டுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, அந்த பச்சை மிளகான் நமக்கு சமைக்கிறதுக்கு தேவையானதை வச்சுக்கலாம். சின்ன கிச்சன் இருக்கிற இடத்துல நம்ம பெரிய மிக்சி ஜாரை வாங்கி இடத்த அடைக்காமல் இல்லை ட்ராவல் பண்ணி எங்கேயாவது போகும்போது கூட இந்த புல்லட் மிக்சியை நம்ம எடுத்துகிட்டு போனால் ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. 2 மிளகு போட்டால் கூட நல்லா திரித்து கொடுத்துரும். ஜூஸு, ஸ்மூத்தி எல்லாம் அடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிக்சி ஜார் தான் இது. இந்த பாக்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே ஒரு ட்ரே இருக்கும். நம்ம காய்கறியோ மல்லி கருவேப்பிலை வச்சுக்கலாம். அடுத்தது இந்த ஆயில் பாட்டில் தான். இந்த 3 பாட்டில்லையும் ஒன்று நல்லா தோசைக்கல்லில் தடவுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்றில் நம்ம நெய் ஊற்றி வச்சுக்கலாம். இன்னொரு பாட்டிலில் தேன் ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா சின்னதாக காம்பக்காக நம்ம ஒரு கபோர்டுக்குள்ளே வச்சு கூட உள்ளே பூட்டிடலாம். நல்லா கிளாஸ் எல்லாம் தனியாக கலட்டி எடுத்துட்டு நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். ஸ்பூனு, மேலே உள்ள லிக்யூட் எல்லாமே நல்ல பாட்டில் சூப்பராக கீழே எதுவுமே சிந்தாத அளவுக்கு நல்லா லாக் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஈஸியாக நம்ம கிச்சனில் டெய்லி பயன்படுத்துறதுக்கு இந்த ப்ரெஸ் இருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல். இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.